S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கிளைமேட் அடாப்ஷனுக்கு ஒரு ஜெர்சி மாடு இருக்குது, அதிக கறவை திறனுக்கு ஒரு ஹெச்எஃப் மாடு இருக்குது. இந்த இரண்டு மாடுகளோட டீட்டெயிலை வீடியோ முழுக்க பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு ஹெச்எஃப் சினை மாடுங்க. கருப்பு சட்டை ஹெச்எஃப் மாடு, அழகிய முகலட்சணம் கொண்ட மாடுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடு. என்ன சூப்பராக இருக்குது பாருங்கள் மாட்டோட முகலட்சணம். மாடு எந்த அளவுக்கு வளமாக நல்ல நீட்டு போக்கில் இருக்குன்றதை நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். மாட்டோட பல் பார்த்தோம்னா நம்பவே முடியாதுங்க. ரெண்டு பல் மட்டுமே பட்டிருக்கு. கண்டிப்பாக என்னால் நம்பவே முடியல. ரெண்டு பல்லில் மாடு எந்த அளவுக்கு உயரத்தில் நல்ல நீல நெட்டில் சூப்பர் குவாலிட்டி ஒரு கிடாரியாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குன்றது நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். ரெண்டு பல்லு தலை ஈத்து கிடாரி, சூப்பர் குவாலிட்டியில் ஒரு ஹெச்எஃப் கிடாரி. குட்டை மூஞ்சி, குழி நெத்தி, கிளி கொம்பு, முகலட்சணம் வேறு லெவலில் அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மையை பொறுத்த அளவில் மாடு கண்ணு என ஒரு இருபது முதல் முப்பது நாட்கள் தாராளமாக டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. இது மட்டும்தாங்க மாட்டுக்கிட்ட ஒரு இருபதுலேருந்து முப்பது நாள் டைம் எடுத்துக்கும். மற்றபடி வேறு லெவலில் இருக்குது கிடாரி பார்க்க. அதிக கறவை திறன் தலைச்சனுக்கே எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. இந்த மாட்டு நம்ம ஒரு இருபது முப்பது நாள் கழித்து நாம் வாங்கி சேல்ஸ் பண்ணாலும் கூடுதலான விலைக்கு மாட்டை வந்து சேல்ஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு குறைந்த விலையில் மாட்டோட விற்பனை விலையை வந்து மாட்டின் உரிமையாளர் சொல்லியிருக்காருங்க. மாட்டோட உடல் அமைப்பு நல்ல தரமான உடல் அமைப்பில் விற்பனைக்கு வந்திருக்கு. சுழி சுத்தம் கொண்ட மாடாவே இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாபாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்கு. தலையீத்துல ஹெச்எஃப் கிடாரியா நல்ல பால் வர்க்கமான மாடா நல்ல ரீசனபிள் ப்ரைஸில் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த கிடாரி நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தான். எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. மடி கூச்சம் இல்லாத மாடு, நாலு காம்பு நல்ல ஸ்பேஸ் இருக்குது, நாலுமே கருங்காம்பு, நல்ல பியூர் நல்ல குவாலிட்டியான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஃபைனலி இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன அப்படின்றத ஒன்றும் ரெண்டரை நிமிஷம் பொறுத்துங்க. வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஜெர்சி மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம். இந்த ஜெர்சி மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு நல்ல தரமான நல்ல பால் கறந்த மாடுங்க. இது ஒரு மூன்றாம் நீத்து சினை மாடு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு பத்து நாட்கள் தாராளமாக டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாடு நல்ல தரத்தில் அழகிய முகலட்சணத்தில் அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. சூப்பரான முகலட்சணத்தில் நல்ல சுத்தமான ஜெர்சி மாடாக இருக்குது. நல்ல ப்ரீட்லேயும் மாடு அமைஞ்சிருக்குங்க. மடி இன்னும் நல்லாவே எடுக்கும். பத்து நாள் டைம் இருக்குது. ஒன்பது மாதம் சினையாக இருக்குங்க.
நல்லா சூப்பராக மடி எடுக்கும். சூப்பரான முகலட்சணம், நல்லா அகல கொம்பில் நல்லா அழகாக இருக்குது. நாலு காம்பும் நல்லா செம ஸ்பேஸில் இருக்குது. நாலுமே பூ காம்பு தான். நல்ல நரம்போட்டமான மடியமைப்பு கொண்ட மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல சூப்பராக நல்ல எலும்பு கணத்தில் இருக்குது மாடு பார்க்கறதுக்கு. அதாவது உடம்புல ஒரு எலும்பு கூட தெரியாத அளவுக்கு நல்ல குவாலிட்டியில் இருக்குது அப்படின்றத தான் நம்ம வந்து தெரிவிச்சிருக்கோம். நல்ல மாட்டுக்கு இன்னும் முகரெல்லாம் போட்டால் வேறு லெவலில் இருக்குங்க. இந்த காம்புக்கான ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த காம்பு எந்த அளவுக்கு வளமாக இருக்குன்றது தெரியும், நரம்போட்டம் எந்த அளவுக்கு இருக்குன்றது நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலுமே தெரியும். இல்லை நீங்கள் நேரில் போய் பார்த்து கூட மாட்டை தாராளமாகவே எடுத்துக்கலாங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஜோடி மாடுகளாக எடுக்கிறதா பெட்டர் ஆப்ஷனுங்க. நல்ல பாலுக்கு ஒரு மாடு இருக்குது, நல்ல கிளைமேட் தாங்கிறதுக்கு நல்ல ஃபேட்டஸ்னு ஒரு மாடு இருக்குங்க. அழகிய ஜோடி மாடுகளாகவே இரண்டுமே விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது ஒரு மூன்றாம் நீத்து சினை மாடு. இந்த சினை மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு பதினைந்து லிட்டர் குறையில்லாமல் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டுக்காரு. நல்ல பேக் வெயிட்டோட, நல்ல கறவை திறனோட, அதுவும் நல்ல ஃபேட்டஸ்னப்போட, நல்ல கிளைமேட் தாங்கிறதுக்கு மிகச்சிறந்த மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்ல முகலட்சணமான ஜெஸ்ஸி டைப் மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்கு. இல்லை இன்னும் மடி கூடுதலாக எடுக்கும். நல்ல காலை வந்து அகட்டி வைக்கிற அளவுக்கு இன்னும் நல்லாவே மடி எடுக்குன்றதுல எந்த தவறுமே கிடையாது. மொதல் மாட்டோட விற்பனை விலை, ரெண்டாவது மாட்டோட விற்பனை விலை, இதுக்கு தான் எக்ஸைட்மெண்ட்டு. இது ரெண்டு மாட்டோட விற்பனை விலை ஜோடியாக பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய். அதாவது மொதல் மாட்டோட விற்பனை விலை அறுபத்தி ஏழு, இரண்டாவது மாட்டோட விற்பனை விலை ரூபாய் அறுபத்தி ஏழாயிரம். ஸோ இதுதான் விலை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி நீங்கள் மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாம். எந்த ஏரியா கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. அப்ராக்சிமேட்டாக ஜோடி மாடுகளுக்கு ஒரு பதினைந்துலேருந்து இருபதாயிரமோ இல்லை ஒரு பத்தாயிரமோ அட்வான்ஸ் போட்டால் கூட கண்டிப்பாக மாட்டை டெலிவரி பண்ணிட்டு மீதி அமௌண்ட்டை நேரில் வந்து வாங்கிக்கலாம்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக கொடுத்துடலாம். நன்றி.